நேர ஆசிரியர்களின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பகுதி நேர ஆசிரியர்களின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பகுதி நேர ஆசிரியர்களின் பகுதி நேர ஆசிரியர்களின் போராட்டம் இது போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பகுதி நேர ஆசிரியர்களை பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்திடுக, பணி நிரந்தரம் செய்திடுக. சொன்னதை செய்யும் தமிழக அரசு, சொன்னதை செய்யும் தமிழக அரசு. நீங்கள் சொன்ன வாக்குறுதி, நீங்கள் சொன்ன வாக்குறுதி நூத்தி எண்பத்தி ஒன்னை நிறைவேற்றுக, நூத்தி எண்பத்தி ஒன்னை நிறைவேற்றுக. திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு. தேர்தல் அறிக்கையில் சொன்னீரே, தேர்தல் அறிக்கையில் சொன்னீரே, பகுதி நேர ஆசிரியர்களை பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்திடுவோம், பணி நிரந்தரம் செய்திடுவோம் என்று தானே சொன்னீரே, என்று தானே சொன்னீரே. ஆண்டுகள் மூன்று கடந்திடவே, ஆண்டுகள் மூன்று கடந்திடவே, ஏன் இன்னும் செய்யவில்லை, ஏன் இன்னும் செய்யவில்லை? சொன்னதை தானே கேட்கின்றோம், சொன்னதை தானே கேட்கின்றோம். சொல்லியபடி செய்திடுக, சொல்லியபடி செய்திடுக. பகுதி நேர ஆசிரியர்களை பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்திடுக, பணி நிரந்தரம் செய்திடுக. ஐயோ ஐயோ போச்சையா, ஐயோ ஐயோ போச்சையா, ஆண்டுகள் பனிரெண்டு போச்சையா, ஆண்டுகள் பனிரெண்டு போச்சையா. ஐயோ ஐயோ போச்சம்மா, ஐயோ ஐயோ போச்சம்மா, வயசு பன்னெண்டு போச்சம்மா, வயசு பன்னெண்டு போச்சம்மா. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பாவப்பட்ட பகுதி நேர ஆசிரியர்களை பாவப்பட்ட பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்திடுக, பணி நிரந்தரம் செய்திடுக. உனக்கு என்ன வாத்தியாரு, உனக்கு என்ன வாத்தியாரு என்று தானே சொல்லுது, என்று தானே சொல்லுது, ஊர் உலகம் சொல்லுது, ஊர் உலகம் சொல்லுது. கை நிறைய சம்பளம், கை நிறைய சம்பளம் வாங்குறேன்னு சொல்லுது, வாங்குறேன்னு சொல்லுது. எங்கள் வேதனை எங்களுக்கு, எங்கள் வேதனை எங்களுக்கு. பள்ளிக்கூடத்தில் பாதி வேலை, பள்ளிக்கூடத்தில் பாதி வேலை, பவுசு கெட்டு நிக்கிறோம், பவுசு கெட்டு நிக்கிறோம். பன்னெண்டாயிரம் சம்பளம், பன்னெண்டாயிரம் சம்பளம், பாதி நாளில் தவிக்கிறோம், பாதி நாளில் தவிக்கிறோம். பள்ளிக்கூட பிள்ளைகளின் பன்முக திறனை வளர்க்கிறோம், பன்முக திறனை வளர்க்கிறோம். எங்க வீட்டு பிள்ளைகளின் பாதி வயிறு காயுது, பாதி வயிறு காயுது. சம்பள நாள் வந்தாக்கா, சம்பள நாள் வந்தாக்கா எங்க வீட்டு சனமெல்லாம், எங்க வீட்டு சனமெல்லாம் பரிகாசமா பாக்குது, பரிகாசமா பாக்குது. பத்துமா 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 பத்துமா, பன்னெண்டாயிரம் பத்துமா, பன்னெண்டாயிரம் பத்துமா. விலைவாசி ஏறி போச்சு, விலைவாசி ஏறி போச்சு. பத்துமா பத்துமா, பன்னெண்டாயிரம் பத்துமா. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பகுதி நேர ஆசிரியர்களின், பகுதி நேர ஆசிரியர்களின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பகுதி நேர ஆசிரியர்களே, பகுதி நேர ஆசிரியர்களே போராட்டம் இது போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, பகுதி நேர ஆசிரியர்களை, பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்திடுக, பணி நிரந்தரம் செய்திடுக. சொன்னதை செய்திடும் தமிழக அரசு, சொன்னதை செய்திடும் தமிழக அரசு. நீங்கள் சொன்ன வாக்குறுதி, நீங்கள் சொன்ன வாக்குறுதி நூத்தி எண்பத்தொன்னு நிறைவேற்றுக, நூத்தி எண்பத்தொன்னு நிறைவேற்றுக. திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு. தேர்தல் அறிக்கையில் சொன்னீரே, தேர்தல் அறிக்கையில் சொன்னீரே, பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்திடுவோம் என்று தானே சொன்னீரே, என்று தானே சொன்னீரே. ஆண்டுகள் மூன்று கடந்திடவே, ஆண்டுகள் மூன்று கடந்திடவே, ஏன் இன்னும் செய்யவில்லை? ஏன் இன்னும் செய்யவில்லை? சொன்னதை தானே கேட்கின்றோம், சொன்னதை தானே கேட்கின்றோம். சொல்லியபடி செய்திடுக, சொல்லியபடி செய்திடுக. பகுதி நேர ஆசிரியர்களை, பாவப்பட்ட பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்திடுக, பணி நிரந்தரம் செய்திடுக. ஐயோ ஐயோ போச்சையா, ஐயோ ஐயோ போச்சையா, ஐயோ ஐயோ போச்சம்மா, ஐயோ ஐயோ போச்சம்மா. ஆண்டுகள் பன்னெண்டு போச்சம்மா. ஐயோ ஐயோ போச்சையா, ஆண்டுகள் பன்னெண்டு போச்சையா. ஐயோ ஐயோ போச்சம்மா, ஆண்டுகள் பன்னெண்டு போச்சம்மா.
வெளில.